ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Jovika வந்துட்டாங்க. அவங்க வந்தாவே அங்கே வந்து சூனியம் சனி எல்லாமே வந்துடும். ஸோ இங்கே வந்துட்டு ஆரம்பிச்சிட்டாங்க அவங்களுடைய வேலைகள். ஸோ Jovika வந்தோடனே ஃபஸ்ட்டு தினேஷை தான் அட்டாக் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, you are an individual player right now அப்படின்னு கேட்குறாங்க. அவர் மண்டையை பார்க்குறாரு, என்ன ஆட்டலாமா வேண்டாமா அப்படின்னு. அப்போ நோன்ட்டாங்க. இவர் அப்படியே பார்க்குறாரு, ஐயோ சின்ன பொண்ணுலாம் வந்து கலாய்க்குதே அப்படின்னு. அதை பார்க்கறதுக்கு இண்டிவிஜுவல் பிளே மாதிரியே தெரியல, நீங்கள் வந்துட்டு ஒரு டீம் மாதிரி தான் வந்துட்டு ப்ளே பண்ணிட்டு இருக்கீங்க. தினேஷ் தனியாக பார்க்குறதுக்கு நம்மளுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி கலாய்ச்சி விட்றாங்க. அதான் உண்மை. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா மணியும் விஷ்ணுவையும் வந்து கூட வச்சுக்கிட்டு புரணி பேசிட்டு ஊர்க்கிழவி மாதிரி பேசிகிட்டு இருக்காப்புல. அதுக்கப்புறம் Jovika வந்து மாயா கிட்ட வந்து வச்சு செய்கிறாங்க. ஏன்னா மாயா வந்துட்டு அர்ச்சனா கூட பழகிற விஷயங்கள் ஜோவிகாவுக்கு பிடிக்கல. ஆனால் மாயா உண்மையிலேயே வந்துட்டு அர்ச்சனா கூட பழகலை. மாயா வந்துட்டு அர்ச்சனா பக்கத்தில் வச்சுக்கிறாங்க. தனியாக விட்டோன்னா நம்மளுக்கு ஆப்பாயிடும், ஆபத்தாக முடிஞ்சிடும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக பக்கத்தில் வச்சுருக்காங்க. அவ்வளவுதான், பக்கத்தில் வச்சு கண்காணிக்கிறாங்க. அந்த விஷயங்கள் ஜோவிகாவுக்கு தெரியல. இப்போ சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் மாயா. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க மேலே எனக்கு கோவம், இங்கே எல்லாரும் எவ்வளோ பேச்சு பேசுகிறாங்க அவங்க, நீங்கள் வந்து இப்போ அவங்க கூட வந்து கட்டிப்பிடிச்சி புரண்டுட்டு இருக்கீங்க, அவங்களே கூட வந்து பக்கத்தில் வச்சுக்கிறீங்க, சத்தியமாக சொல்கிற மாயா, நீங்கள் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க அந்த சீசனே இல்லை அப்படின்றாங்க. ஏம்மா இவங்க மட்டும் இல்லைன்னா இந்த சீசனே இல்லையா? இவங்க மட்டும் இந்த சீசனை விட்டு முன்னாடியே போயிருந்தாங்கன்னா இந்த சீசன் இவ்வளோ கேவலமாக இருந்திருக்காது. நிறைய பேர் எப்படா இந்த சீசன் முடியும்னு இருந்திருக்க மாட்டாங்க. அவ்வளோ பெரிய கேவலமான விஷயங்களை பண்ணிட்டு அவங்களே சொல்கிறாங்க அவங்களோட கேமுக்கு வெளியில் போனால் தக்காளி அடிப்பாங்களா முட்டை அடிப்பாங்களா. இந்த ஒரு கேவலமான ஒரு கேமுக்கு வந்துட்டு இவங்க மட்டும் இல்லை இந்த சீசன் 7 இல்லையா? அப்போ இதுக்கு முன்னாடி bigboss சீசன்லாம் நடந்துச்சு, அப்போ அதெல்லாம் ஒழுங்கா இல்லையா? எவ்வளோ சுவாரஸ்யமாக எவ்வளோ சூப்பராக போயிருக்கு. இந்த மாதிரி கேவலமாக பண்ணுறதுக்கு இந்த bigboss இழுத்து மூடிட்டு போயிடலாம். இது ஒரு கேமு, இதுக்கு வேறு வந்து கொடியை தூக்கிட்டு வந்துடுறாங்க. Jovika அதை தெரியுங்க, நம்ம Jovika வந்தாவே கூட வந்து ஒரு பிரச்சனையை கூப்பிட்டு வருவாங்க. ஏன்னா அவங்க அம்மா எப்படி வத்தி குச்சி, ஸோ ஏதாவது வந்து பற்ற வைக்கிறதுக்கு அவங்க வந்து ட்ரை பண்ணுவாங்க. அப்போ தாயே வந்து அவ்வளோ அடி பாயும் போது குட்டி வந்து 16 அடி பாய மாட்டாங்களா? ஸோ அதை தான் இங்கே பண்ணியிருக்காங்க. பட் தினேஷ்க்கு சொன்னது கரெக்டான விஷயம். இங்கே வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறாங்க. பட் அவங்களுக்கு புரியலை மாயா வந்துட்டு என்ன ஒரு தந்திர வேலையை பண்ணியிருக்காங்கன்ட்டு. இப்போ கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும். ஸோ நீங்கள் யாரெல்லாம் ஜோவிகாவோட என்ட்ரியை எதிர்பார்த்தீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.